அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துன்பங்களை தீர்க்கும் தொழுகை. நமது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டுவிட்டால் உடனே தொழுகைக்கு சென்று விடுவார்களாம். இதை கூறுவது யார் என்றால் ஹஸ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. உதாரணத்திற்கு அவரின் பரிசுத்த மனைவியரில் ஒருவர் இறந்துவிட்ட போது கூட அவர் தொழுகைக்கு சென்றாராம். இதற்கு அவர் கூறுவது என்னவென்றால், துன்பம் நேரும் போதெல்லாம் தொழுகைக்கு சென்று விடுங்கள். ஒரு மனிதனுக்கு மனைவியின் மரணத்தை விட வேறு துன்பம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அவர்கள் புயல் வீசினாலும் கூட தொழுகைக்கு செல்வார்களாம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற எந்த நிகழ்வு நடந்தாலும் அவர் தொழுகைக்கு செல்வாராம் என்று ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். ஒரு மூமின் இருக்கிறார். அவர் அதிகமாக தொழுது வந்திருக்கிறார். அவர் அவரது வாரிசுகளுக்கு எந்த சொத்தும் சேர்த்து வைக்கவில்லை. அவர் மரணித்து விட்டார். பிறகு அவரது மரணத்திலும் யாரும் அழுதவரும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு முஸ்லீமை பார்த்துதான் நாம் பொறாமைப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டகத்தில் பயணித்திருக்கிறார்கள். அப்பொழுது அவருடைய சகோதரரான குசம் என்பவர் இறந்த செய்தி அவர் காதுக்கு வருகிறது. அவர் உடனே அந்த ஒட்டகத்திலிருந்து இறங்கி இரண்டு ரக்காயத்தில் தொழுதிருக்கிறார். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தொழுதுவிட்டு இந்த குர்ஆன் ஆயத்தை ஓதியிருக்கிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வஸ்தஈனு பிஸ் சப்ரி வஸ்ஸலாத்தி வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியீன். இதனுடைய பொருள் என்னவென்றால், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாவிடம் நீங்கள் உதவி தேடுங்கள். நிச்சயமாக தொழுகை பயபக்தி உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு பெரும் சுமையாகத்தான் இருக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் ஒரு வறுமை ஏற்பட்டுவிட்டால் அவர்களை தொழுகச் சொல்வார்களாம். இதை கூறுவது யாரென்றால் ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய குர்ஆன் வசனம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வஅமுர் அஹ்லக பிஸ் ஸலாத்தி வஸ்தபி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்சுகுக வல் ஆகிபத்து லித்தக்வா. இதனுடைய பொருள், அல்லாஹ் கூறுவது போல், நபியே, உமது குடும்பத்தினை தொழுமாறு ஏவுவீராக, நீயும் அதனை கடைபிடித்து வருவீராக. நாங்கள் உன் உன்னிடம் எதையும் கேட்கவில்லை. உனக்கு வேண்டிய எல்லா தேவைகளும் நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம். ஒரு மூமினானவனுக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்டு விட்டால் இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லிவிட்டு இந்த துவாவை ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அவருடைய தேவை நிறைவேறும். அந்த Dua என்னவென்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்.
லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக வ அஸாஇம மக்ஃபிரதிக வல் கனீமத மின் குல்லி குல்லிப் குல்லின் குல்லி பிர்ரி வஸ்ஸலாமத மின் குல்லிஸ்மின் லா ததஅ லி தம்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜ்தஹு வலா ஹாஜதன் ஹிய ரிலன் இல்லா கலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் பொறுமையாளனும் தூய்மையானவனும் சங்கை மிக்கவனும் ஆவான். எல்லா உலகங்களின் பாதுகாவலனாகிய அல்லாஹ்க்கே எல்லா புகழும். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் உனது கருணையையும் மன்னிப்பையும் அடையச் செய்யும் காரியங்களையும் ஒவ்வொரு நன்மையையும் செய்ய வாய்ப்பையும் ஒவ்வொரு தீமையிலிருந்து என்னை பாதுகாக்கவும், எனது எல்லா பாவங்களையும் மன்னித்துவிடு, எனது கவலையை நீக்கிவிடு, உனக்கு பொருத்தமான உள்ள எனது தேவைகளையும் நிறைவேற்றிவிடு, கருணையாளர்களில் நீ மிகவும் கருணையானவன். கூஃபா என்னும் நகரில் ஒரு மூமின் வாழ்ந்து வந்தார். அவர் கூலி வேலை செய்து வருகிறார். அவர் வியாபாரிகளின் பணத்தையும் பொருளையும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்வார். அவர் மிகவும் நாணயமுள்ளவராகத்தான் நடந்து கொள்வார். அவர் ஒரு கழுதை வைத்திருக்கிறார். ஒரு நாள் அந்த கழுதை வைத்து பயணம் மேற்கொண்ட போது ஒரு கொள்ளைக்காரன் அவரை வழிமறித்து, எனக்கு உங்களின் கழுதை மீது சவாரி தருவீர்களா என்று கேட்கிறதும் கேட்டபோது இவரும் சரி என்று ஒப்புக்கொண்டார். இருவரும் சென்று கொண்டிருந்த போது இரண்டு பாதைகள் பிரிந்தன. ஒரு பாதை அந்த கூலிக்காரர் எப்பொழுதும் செல்லக்கூடிய பாதை, இன்னொரு பாதை புதிய பாதை. அந்த புதிய பாதையை இந்த கொள்ளைக்காரன் அந்த கூலிக்காரருக்கு வலியுறுத்துகிறான். அந்த புதிய பாதையில் வாகனங்கள் எளிதாக செல்ல முடியும் என்று அவருக்கு கூறுகிறான். அவரும் சரி என்று அந்த புதிய பாதையில் செல்கிறார். ஒரு காடு வந்தது. அந்த புதிய பாதையில் பாதையே இல்லை, முடிவடைந்து விட்டது அந்த பாதை. ஒரு காடு வந்தது. பிறகு அங் அங்கே நிறைய பிணங்கள் கிடக்கின்றன. இவரும் திகைத்து நிற்கிறார், என்ன செய்வது என்று தெரியாமல். அப்பொழுது அந்த கொள்ளைக்காரன் தனது இடுப்பிலிருந்து கத்தியை எடுத்து அந்த கூலிக்காரரை குத்த முயன்ற போது அந்த கூலிக்காரர், என்னை கொன்று விடாதே, நான் இந்த வியாபாரிகளின் பணத்தையும் பொருளையும் உனக்கு தந்து விடுகிறேன் என்று கெஞ்சுகிறார். ஆனாலும் அந்த கூலி கொள்ளைக்காரன் மறுக்கிறான். அந்த கூலிக்காரன் இறுதியாக இரண்டு ரக்காயத்து மட்டும் தொழுதுவிட்டு வருகிறேன் என்று அந்த கொள்ளைக்காரனிடம் உதவி கேட்கிறார். அவனும் சரி, போய் தொழுதுவிட்டு வாருங்கள் என்று கூறுகிறான். அந்த கூலிக்காரர் தொழுது முடித்துவிட்டு ஒரு ஆயத்தை ஓதுகிறார். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அம்மை யுசீபுல் முல் தர்ர இதா தஆத்து வயக்ஷிஃபு சூஅ.
இதனுடைய பொருள், திக்கற்றவர் அவனை அழைக்கும் பொழுது பதில் தருபவனும் அவனது துன்பத்தை தீர்க்குபவனும் யார்? இந்த வசனத்தை ஓதிவிட்டு அவர் அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த இடத்தில் ஒரு குதிரை வீரர் அங்கு தோன்றுகிறார். அவர் தனது ஈட்டியால் அந்த கொள்ளைக்காரனை குத்தி கொன்று விட்டார். இதை கண்ட மூமின் தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த குதிரை வீரரிடம் வந்து, நீங்கள் யார் என்று அல்லாஹ்விற்காக கூறுங்கள் என்று கூறியபோது அந்த குதிரை வீரர் சொன்னதாவது, திக்கற்றவர் என்னை அழைக்கும் போது அல்லாஹ்வின் அடியானாக நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் பயமின்றி எங்கு வேணுமானால் செல்லலாம் என்று அந்த குதிரை வீரர் சென்றுவிட்டு செல்கிறார். இந்த நிகழ்வினால் அந்த கூலிக்காரர் அல்லாஹ்வின் கிருபையை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். தொழுகை மன அமைதியை கொடுக்கும் மற்றும் துன்பங்களை தீர்க்கும். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம், நீங்கள் சொர்க்கம் செல்கிறீரா அல்லது நீங்கள் தொழுகிறீரா என்று கேட்டபோது அவர், நான் தொழுகத்தான் செல்வேன், ஏனென்றால் சொர்க்கம் என்பது எனக்கு இன்பத்தை தரும், ஆனால் இரண்டு ரக்காயத்து தொழுவதனால் எனது ரப்பிற்கு அது இன்பம் தரும் என்று கூறியிருக்கிறார். இதன் மூலம் தொழுகையின் மகத்துவத்தை நம்மால் அறிய முடிகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.